ஒரு பையனும் அப்பாவும் ட்ரெயின்குள்ளே ஏறுறாங்க. ஏறி ஒரு கப்பல் இருக்கிற ஷீட்க்கு முன்னால் உட்கார்றாங்க. அந்த பையன் விண்டோக்கு வெளியால் பார்த்துட்டு, டேட் நீங்கள் சொல்லி தந்தீங்களே இந்த வீடு காடு எல்லாமே ரிவர்ஸில் போகுது அப்படின்னு ஆச்சரியத்தோடு அதை என்ஜாய் பண்ணானாம். அந்த கப்புள் ரெண்டு பேரும் முகத்துக்கு முகம் பார்த்துக்கிட்டாங்களாம். அதுக்கப்புறம் திரும்பவும் அந்த பையன் வானத்தை பார்த்து, டேட் நீங்கள் சொல்லி தந்தீங்களே அந்த மேகம் எல்லாமே ரிவர்ஸில் போகுது, அதையும் என்ஜாய் பண்ணானாம். அந்த அப்பாவும் அதை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தாராம். அந்த கப்புள் ரெண்டு பேரும் அந்த மனுஷனை பார்த்து கேட்டாங்களாம், உங்கள் பையன் என்ன மென்டலா? நல்ல டாக்டர்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் பண்ணுங்க, ஏதோ ப்ராப்ளம் போல் இருக்குது அப்படின்னு சொன்னாங்களாம். குஷியாக இருந்த பையன் அப்படியே அவனோட முகமெல்லாம் வாடுது, அப்படியே சைலண்ட்டாக வந்து ஷீட்டில் உட்கார்றான். அதுக்கப்புறம் அந்த மனுஷன் சொன்னாராம், என்னோட பையன் மென்டலெல்லாம் இல்லை, அவனுக்கு சின்ன வயசுலேருந்தே கண் பார்வை இல்லை, இப்போ தான் ரீசண்டாக ஒரு மாதிரியாக காசெல்லாம் சேர்த்து ஆப்ரேஷன் பண்ணோம், நேற்று தான் அந்த கட்டை கழட்டினோம், அவன் இப்போ தான் உலகத்தை பார்க்குறான், அதனால் எல்லாமே புதுசாக தெரியுது அப்படின்னு சொன்னப்போ அந்த கப்புள் ரெண்டு பேரும் சாரி தெரியாமல் பேசிட்டோம் அப்படின்னு சொன்னாங்களாம். சாரி எல்லாம் இருக்கட்டும், ஒரு நாளும் நீங்கள் ஒருத்தரை பார்த்து டக்குன்னு எடை போடாதீங்க. Don't judge anyone quickly. பாருங்கள், என்னோட பையன் அவ்வளோ சந்தோஷமாக குஷியாக இருந்தான், நீங்கள் பேசின அந்த வார்த்தையை கேட்டு எவ்வளோ மனசுடைஞ்சு வந்து உட்கார்ந்தான். அந்த சோரியால் அந்த மனசை சரிப்படுத்த முடியுமா அப்படின்னு கேட்டார்.